தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மை செய்தி, பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரியை 2 ரூபாய் உயர்த்தி மத்திய அரசு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. பெட்ரோல் டீசல் விலை குறையும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கலால் வரியை உயர்த்தியதால் வாகன ஓட்டிகள் அதிர்ச்சியடைந்திருக்கின்றனர். பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரியை மத்திய அரசு 2 ரூபாய் உயர்த்தியிருக்கிறது. இது வாகன ஓட்டிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பெட்ரோல் டீசல் விலை குறையும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது கலால் வரியை உயர்த்தியிருப்பதால் வாகன ஓட்டிகள் அதிர்ச்சியடைந்திருக்கிறார்கள். அண்மை செய்தியில் பார்த்து வருகிறோம். சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை வீழ்ச்சியடைந்து வரும் நிலையில் கலால் வரியை மத்திய அரசு உயர்த்தியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரி 2 ரூபாய் உயர்த்தி மத்திய அரசு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை வீழ்ச்சியடைந்து வரும் நிலையில் கலால் வரியை மத்திய அரசு உயர்த்தியிருக்கிறது. இது குறித்தான விரிவான தகவல்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைகிறார். வணக்கம் யோகேஸ்வரன், தற்போது பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரி 2 ரூபாய் உயர்த்தி மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இது குறித்தான விரிவான தகவல்களை வழங்கலாம்.
மாலதி, சர்வதேச அளவுல கச்சா எண்ணெயினுடைய விலை என்பது குறைந்து வரக்கூடிய நிலையில் இந்தியாவில் பெட்ரோல் மற்றும் டீசல் பொருட்கள் மீதான விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று நம்பப்பட்ட நிலையிலே தற்போது மத்திய அரசு கலால் வரியை பெட்ரோல் மற்றும் டீசலுக்கு லிட்டருக்கு 2 ரூபாய் என்பதை அதிகரித்திருக்கிறது. இந்த கலால் வரி என்பது மத்திய அரசுக்கு கிடைக்கக்கூடிய வரி. மத்திய அரசு மாநிலங்களுக்கு இந்த கலால் வரியை பகிர்ந்தளிக்கப்படும். ஆனால் செஸ் வரி என்பது மத்திய அரசுக்கு நேரடியாகவே முழுமையாக கிடைக்கக்கூடிய வரி. இந்த நிலையில்தான் சர்வதேச அளவுல கச்சா எண்ணெய் விலை என்பது குறைந்து வரக்கூடிய நிலையில் 2021ஆம் ஆண்டு கச்சா எண்ணெயினுடைய விலை எவ்வளவு இருந்ததோ அந்த விலைக்கு 2025ஆம் ஆண்டு இன்றைய விலை என்பது சரிந்திருக்கக்கூடிய நிலையில சர்வதேச நாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்யப்படும் போது அதில் கிடைக்கக்கூடிய வரி வருவாயை அதிகரிக்கக்கூடிய நோக்கிலே மத்திய அரசு இந்த கலால் வரி என்பதை லிட்டருக்கு 2 ரூபாய் என்பதை அதிகரித்திருக்கிறது. இதன் மூலமாக மத்திய அரசுக்கு கூடுதலாக வரி வருவாய் என்பது கிடைக்கப்பெறும். அதே நேரத்துல மாநில அரசுகளுக்கு இந்த கலால் வரியிலிருந்து பகிர்ந்தளிக்கப்படக்கூடிய சதவீதம் என்பதும் 1% 1 ரூபாய்க்கும் அதிகமாக அதிகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அது முந்தைய ஆண்டு தொகைகளை விட குறைவானது என்ற ஒரு காரணத்தால் இது மத்திய அரசுக்கு அதிக லாபம் இருக்கக்கூடிய வகையில இந்த 2 ரூபாய் என்பது பெட்ரோல் மற்றும் டீசலுக்கு அதை வரி விதிக்கப்படுவதாக மத்திய அரசினுடைய சமீபத்திய அறிவிப்புகள் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. இப்ப பெட்ரோல் மற்றும் டீசலுக்கான இந்த கலால் வரி என்பது லிட்டருக்கு 2 ரூபாய் அதிகரிக்கப்பட்டிருப்பதால் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நாடு முழுவதும் உயரக்கூடுமா என்ற கேள்வி என்பது பலருக்கு இருக்கும். இந்த பெட்ரோல் மற்றும் டீசல் மீதான கலால் வரி உயர்வு காரணமாக எண்ணெய் நிறுவனங்கள் தான் பாதிக்கப்படுவார்கள். எண்ணெய் நிறுவனங்கள் அவர்களுடைய லாபத்தை ஒருவேளை குறைத்து கொண்டால் பெட்ரோல் டீசல் விலை உயர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை எண்ணெய் நிறுவனங்கள் மத்திய அரசு விதித்திருக்கக்கூடிய இந்த 2 ரூபாய் கலால் வரி விதிப்பு காரணமாக பெட்ரோல் மற்றும் டீசல் விலை ரூபாய் மதிப்பை, விலை மதிப்பு என்பதை அதிகரிக்க செய்தால் வழக்கமாக நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த பெட்ரோல் மற்றும் டீசல் விலை என்பது சாமானிய மக்களுக்கும் அதிகரிக்கும் என்பது இதனுடைய பொருள்படும். எனவே எண்ணெய் நிறுவனங்கள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன முடிவெடுக்கப் போகிறார்கள்? மத்திய அரசு சர்வதேச நாடுகளிலிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதலுக்கான அந்த பெட்ரோல் மற்றும் டீசல்ல கலால் வரி 2 ரூபாய் அதிகரித்திருக்கக்கூடிய நிலையில எண்ணெய் நிறுவனங்கள் தங்களுடைய லாபத்திலிருந்து குறைத்துக் கொள்ளப் போகிறார்களா, அல்லது தற்போது இருக்கக்கூடிய பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை அதிகரித்து கலால் வரி உயர்வு என்பதை ஈடுகட்டப் போகிறார்களா என்பது தற்போதைய கேள்வியாக இருக்கிறது. இருப்பினும் கூட மத்திய அரசு சர்வதேச அளவுல தற்போது கச்சா எண்ணெய் விலை குறைந்து வரக்கூடிய நிலையில அதனுடைய உள்நாட்டு இறக்குமதி என்பது அதிகம் இருக்கும் என்ற ஒரு காரணத்தினால் அதனுடைய லாபத்தை அதிகரிக்கக்கூடிய நோக்கில், மத்திய அரசுக்கு வருவாயை அதிகரிக்கக்கூடிய நோக்கில் கலால் வரி பெட்ரோல் மற்றும் டீசலுக்கு 2 ரூபாய் அதிகரித்திருப்பது என்பது நேரத்தில் குறிப்பிடத்தக்கது. மாலதி.
பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரியை உயர்த்தி மத்திய அரசு வெளியிட்டிருக்கும் இந்த அறிவிப்பு தொடர்பான விரிவான தகவல்களோடு இணைந்தமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.